Tamil Media பார்வையாளருக்கு வணக்கம். நம்ம இன்று சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் முனைவர் மஞ்சுளா அவர்கள். வணக்கம் மேம்.
வணக்கம்.
இப்போ பாஜக கூட கூட்டணியில் இருந்த அதிமுகவினர் வந்து இப்போ பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையே வந்து தொடர்ந்து அட்டாக் பண்றாங்கங்கிற ஒரு விஷயம் இருக்கு. இப்போ சுத்தி சுத்தி பார்த்தா மூத்த முன்னாள் அமைச்சர்கள் எல்லாருமே வந்து இப்போ அவரை நோக்கி திரும்பிட்டாங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இப்போ அதுக்கு வந்து அண்ணாமலை அவர்கள் பேசிய விஷயங்களுக்கு தான் அவங்க வந்து பதில் அடி கொடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தாலும், ஆனா இப்போ இவங்கெல்லாம் இவருக்கு பதில் சொல்லணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் இருக்கா, இல்லை என்ன கட்டாயம் இருக்குன்னு பார்க்கலாம்.
அவங்க ப அதிமுகவினர் பதில் சொல்றதை பத்தி கேட்குறீங்களா?
ம்
ஏன்னா எல்லாரும் அரசியல் களத்துல இருக்கிறாங்க. இப்போ பாஜக சார்ந்த அந்த மாநிலத்தினுடைய பெரிய பொறுப்புல இருக்கிறாரு. அப்படிப்பட்ட ஒருத்தர் நம்முடைய கட்சியின் மீது, அந்த கட்சியின் மீது அல்லது கட்சியில இருக்கக்கூடிய நபர்கள் மீது ஒரு சாணி வாரி அடிக்கும் பொழுது அப்போ அதுக்கு சரியான பதில் அடி கொடுக்கணும் இல்லையா? அப்படி கொடுக்காம போகும் பொழுது உண்மைதான் போல இருக்கு அப்படின்னு மக்களுக்கு புரியும். இப்போ எடப்பாடியார் அவர்களை சொல்லும் பொழுது தற்குறி அப்படின்னு பேசுறாரு. அவ்வளோ வயது ஒரு காரணம், அடுத்தது அனுபவம் ஒன்று இருக்கு, அரசியல் அனுபவம். என்னதான் அவர் பத்து தோல்வி எடப்பாடியார் அப்படி இருந்தாலும் கூட அவர் அந்த இடத்துக்கு வர்றதுக்கு என்னெல்லாம் செஞ்சிருக்கிறார் அப்படின்றத வந்து நம்ம யோசிச்சு பார்க்கணும். அதுக்கப்புறமா அந்த கட்சியை எந்த அளவுக்கு அவர் தனக்கு வந்து தக்க வச்சுக்கிட்டார் அப்படின்றத வந்து நம்ம பார்க்கணும். அப்போ இவ்வளோ இதுக்கு நடுவுல தான் அவர் வந்து இன்னைக்கு பொதுச் செயலாளராக இருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு நபரை பார்த்து அவர் வயசுல எந் எந்த அளவுக்கு இவருக்கு இருக்குன்னு தெரியல, ஆனா அவருடைய அனுபவத்துல இவருடைய வயசே இருக்குமான்னு கூட தெரியல. அப்படி இருக்கும் பொழுது அவரை பார்த்து தற்கூரி என்று பேசுவது ரொம்ப தப்பான ஒரு போக்கு. இது வரைக்கும் இவர் அண்ணாமலை அவர்களை போல அந்த அளவுக்கு வாய் விட்டது அப்படின்றது எடப்பாடியார் அவர்கள் கிடையாது. ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தது அப்படின்னு சொன்னா சமூக பிரச்சனை, அதற்கு எதிராக குரல் கொடுத்திருக்கிறார். ஆனா எல்லாத்துலயும் வந்து விமர்சனம் பண்ணாரா, தனிநபர் தாக்குதல் நடத்தினாரான்னு கேட்டா அந்த மாதிரி எல்லாம் இல்லை. இது வரைக்கும் நம்ம தேர்தலின் பொழுது ஒரு ஒரு ஊராக போகும் பொழுது அந்த ஊர்ல வந்துட்டு சாப்பிட்டுட்டு அந்த உணவகத்தினுடைய உரிமையாளருடைய டேட் ஆஃப் பர்த்தை கேட்டு அந்த மாதிரி வந்துட்டு பணம் அனுப்புற எந்த வேலையுமே வந்து எடப்பாடியார் அவர்கள் செய்யவில்லை. அப்போ ஓரளவு கண்ணியமான ஒரு நிலையில தான் வந்து அவர் இருக்கார். அப்படிப்பட்ட ஒரு நபரை ஒரு வயசுக்காவது மரியாதை கொடுத்து கொஞ்சம் பார்த்து பேசியிருக்கணும். அது எதுவுமே இல்லாம அந்த மாதிரி பேசுவது என்பது ஒரு தப்பான போக்காக தான் இருக்கு. அவர்கிட்ட மறுபடியும் அதை பத்தி கேட்டா, இல்ல இல்ல நான் பேசுனது சரிதான், அவருடைய நிலைப்பாட்டில இருந்து அவர் பேசுறார், நான் ஏன் நிலைப்பாட்டில இருந்து நான் பேசுறேன், ஆனால் நான் எதையும் வந்துட்டு வாபஸ் வாங்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு பேசுறது எல்லாமே அரசியல் துறையில முதிர்ச்சி இல்லாத தன்மையைத்தான் விளக்குகிறது. தப்பே செஞ்சிருந்தா கூட அதை எப்படி நாகரிகமாக சுட்டி காட்டுவது என்பது தமிழ்நாட்டினுடைய அரசியல். அதை தாண்டி இப்படி வந்து கண்ணியமற்ற முறையில வந்து பேசுவது சரியான போக்காக இல்லை. இப்போ எடப்பாடியார் அவர்கள் மேலேயும் நமக்கு ஒன்றும் பெரிய அவருடைய கட்சியை சார்ந்தவர்களோ இல்லை அவர் கட்சிக்காக உழைக்கிறவங்களோ நம்ம கிடையாது. ஆனால் ஒரு தனி நபராக ஒரு அரசியல் பொதுச் செயலாளராக, ஒரு தமிழ்நாட்டினுடைய முன்னாள் முதல்வராக, அதை நம்ம யோசிச்சு பார்க்கணும். ஒரு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சரை, முன்னாள் முதலமைச்சரை நீங்க சாதாரணமா இந்த அளவுக்கு பேசுவீங்கன்னா அது எப்படிங்க சரியா இருக்கும்? அது எவ்வளோ ஒரு கண்ணிய குறைவு இல்லையா? இப்போ இந்த மாதிரியான நபர்களை இன்னும் எப்படி அந்த கட்சிக்குள்ள வச்சிருக்கிறாங்க அப்படின்றது ஒரு பெரிய கேள்விதான். அப்படின்னா அந்த கட்சி எந்த அளவுல இருக்கு அப்படின்றத நம்ம மக்கள் வந்து நல்லாவே புரிஞ்சுப்பாங்க. நீங்க எப்படி நடந்துக்கிறீங்களோ அதை வச்சு தானே உங்களுடைய குடும்பத்தையோ அல்லது நீங்கள் சார்ந்து இருக்கக்கூடிய நிறுவனத்தையோ மதிப்பீடு செய்வாங்க. இப்போ நீங்க இந்த அளவுக்கு பேசுறீங்கன்னா அப்போ அந்த கட்சி எந்த அளவுக்கு உங்களை வச்சிருக்கு? அப்போ அந்த கட்சியில கேட்கறதுக்கு ஆளே இல்லையா? கேட்கறதுக்கு ஆள் இல்லாம தான்டா நீ இப்படி அலையிற அப்படின்னு வீட்டுல பசங்களை நம்ம சொல்லுவோம் பாருங்க, அப்பா ஊருக்கு போயிட்டாரு அதனால நீ இப்படி ஆடிக்கிட்டு இருக்கிறியா அப்படின்னு கேட்போம் இல்லையா? அந்த மாதிரி கேட்கறதுக்கு ஆளே இல்லாதனால இவர் இஷ்டத்துக்கு வந்து பேசுறத நம்ம வந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அதனால இது வந்து அரசியலுக்கு சரியான ஒரு போக்கு கிடையாது. ஒரு முதிர்ந்த அரசியல்வாதி, ஒரு தலைவர் இந்த மாதிரி கண்ணிய குறைவாக பேசுவது என்பது சரியானது அல்ல. அது அவருடைய எதிர்கால அரசியலுக்கும் சரியானது அல்ல. ஒருவேளை இன்னைக்கு வந்து லண்டன்ல போய் படிக்க போறதுனால இத்தோட அவருக்கும் கட்சிக்கும் ஒரு பெரிய முழுக்கு வருதோ என்னமோ அப்படின்னு எனக்கு தோணுது. ஏன்னா அவர் பேசுனதை வச்சு பார்க்கும் பொழுது இத்தோட கட்சிக்கும் நமக்கும் சம்மந்தம் இல்லை, அதனால போறதுக்கு முன்னாடி யாரை அடிக்கணுமோ அடிச்சுட்டு போயிலாண்டா அப்படின்னு முடிவெடுத்துக்கிட்டாரோன்னு எனக்கு தோணுது.
ஆனா வந்து இப்போ அவங்க கூட கூட்டணியில் இருந்தவரே தானே அடிக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி வேணும்னா திமுக அரசை வந்து டிஎம்கே ஃபைல்ஸ் அப்படிலாம் சொல்லி நிறைய விஷயங்களை வந்து அவர் வெளியிட்டு இருந்ததை பார்க்க முடியுது. ஆனா அதுக்கான முடிவே என்னன்றது தெரியல. ஆனா இப்ப கூட்டணியில வச்சிருந்ததுக்கு இப்ப எதிர்கட்சி அந்தஸ்து தான் உங்களுக்கு பிரச்சனையா? இப்ப எதிர்கட்சியா இவங்க வந்துருவாங்க, சரி பாஜகவே எடுத்துட்டு போயிடுவோங்கிற மாதிரி அவர் பாக்குறா பண்றாரா? அது
இல்ல, அவரை பொறுத்த வரைக்கும் நான் தான் சொல்றேனே, அவர் மட்டும்தான் பாஜகவிலேயே ரெண்டாம் கட்ட தலைவர்கள், அடுத்த கட்ட தலைவர்கள், மூத்த தலைவர்கள் அவங்கெல்லாம் எங்க எங்க போயிட்டாங்க? இன்னைக்கு யாரையுமே காணோம். இத்தனைக்கும் ஒரு அம்மா காங்கிரஸ்ல இருந்து குய்யோ முறையோன்னு கத்திக்கிட்டு பாஜகவுக்கு போனாங்க. என்னன்னா காங்கிரஸ்ல முக்கியத்துவம் இல்லை, யாருக்கு? பெண்களுக்காம். பெண்களுக்கு முக்கியத்துவம் இல்லை அப்படின்னு காங்கிரஸ்ல இருந்து புறப்பட்டு போய் ஒரு எம்பி சீட்டாவது கிடைச்சிடும் அப்படின்ற ஒரு இலக்கோட பாஜகவுல போய் சேர்ந்தாங்க. ஆனா இன்னைக்கு அந்த அம்மா எங்கன்னே தெரியல. அவங்களே வந்து வாய் விட்டு புலம்ப அளவுக்கு தான் இன்னைக்கு வந்து இருக்கு. விஜயதாரணி அவர்களை வந்து நம்ம பார்க்குறோம். இப்போ இந்த சூழல்ல இவருக்கு என்னன்னா நம்மளை தாண்டி கட்சியிலையோ வேற எங்கேயோ வந்துடக்கூடாது அப்படின்றதுல ரொம்ப கவனத்தோட இருக்கிறார். அதனால ஒவ்வொருத்தரையும் எதை வச்சு டேமேஜ் பண்ண முடியுமோ அதை வச்சு டேமேஜ் பண்றார்.
அதுதான் இப்போ கூட்டணியில் இருக்கும்போதே வந்து இப்போ முன்னாள் முதல்வராக இருந்தவரையே வந்து காணோம், அதிமுக வந்து எங்கே போச்சுங்கிற அளவுக்கு தான் இருந்தது.
ம்
எதிர்கட்சியே நாங்கள் தாங்கிற அளவுக்கு பாஜக நடந்துட்டு இருந்தாங்க. இப்போ அந்த கூட்டணி பிரிந்ததுக்கு அப்புறம் வந்து இப்போ அதிமுகவோட செயல்பாடுகள் அப்படிங்கிறது வந்து நிறைய விஷயங்கள் வந்து இப்போ வெளியே வந்துக்கிட்டு தான் இருக்குன்னு பார்க்குறப்ப சட்டசபையை வந்து அவங்க புறக்கணிச்சிட்டு வராங்க.
ம்
அதுக்கு அடுத்து நிறைய இந்த செயற்குழு கூட்டங்கள் எல்லாம் வந்து நடத்திட்டு தான் வராங்க. இந்த நிலையில வந்து அவர் மீண்டும் டேமேஜ் பண்ற மாதிரி இருக்கே அதிமுக, மீண்டும் அவங்க வந்து அந்த இமேஜை ஸ்பாயில் பண்ண பாக்குறாரு அவர்.
ம் ஆமா, அதாவது அதிமுகவுக்கான அவங்க வந்துட்டு மறுபடியும் இப்போ மீட்பு குழு அப்படின்னு இவர் கொண்டு வந்தார் இல்லையா, தொண்டர்கள் மீட்பு குழு, அந்த மாதிரி அதிமுக கட்சியை மீட்கக்கூடிய ஒரு பணியில தான் எடப்பாடியார் அவர்கள் இருக்கிறார். அதுக்காக தான் அவசர செயற்குழு கூட்டம்னு ஒண்ணு போடுறார். அதுக்காக தான் மாவட்டம் தோறும் இருக்கக்கூடிய அந்த நிர்வாகிகளை எல்லாம் கூப்பிட்டு வச்சு என்ன பிரச்சனை, என்ன நடந்திருக்கு, தேர்தலில் என்ன நடந்தது, இனிமேல் தேர்தலுக்கு என்ன செய்யணும், மக்களுக்கு உண்மையிலேயே எது தேவைப்படுது, மக்களுக்கு தெரிஞ்சவங்க யாரு, யாரை நிறுத்தணும், யாரை நிறுத்தக்கூடாது, இந்த மாதிரி பல்வேறு விஷயங்களை வந்துட்டு தன்னுடைய நிர்வாகிகளோட அவர் தொடர்ச்சியாக கூட்டம் நடத்தி தெரிஞ்சு தெரிஞ்சுக்கிறார். இப்போ இது வந்துட்டு அண்ணாமலை அவர்களுக்கு உறுத்தலா இருக்கு. குரு ஐ அப்படின்னா இவங்க வந்துட்டு முன்னாடி வந்துட்டாங்க அப்படின்னா அப்போ நம்ம நிலைமை என்னாகும், நம்மளை ஏற்கனவே மேலிடத்துல ஒரு அதிருப்தியோட பாக்குறாங்க. நம்ம மட்டும் வாயை வச்சுட்டு சும்மா இருந்திருந்தா இந்நேரம் அதிமுக நம்மளை விட்டு போயிருக்காது. அப்படி போகாம இருந்திருந்தா நமக்கு நாடாளுமன்றத்துல ஏதாவது ஒண்ணு வந்துட்டு தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் கிடைச்சிருக்கும். இப்போ இதுக்கு வந்து கொள்ளி வச்ச பெருமை வந்து நமக்கு தான் இருக்கு. அதனால கட்சிக்குள்ள நமக்கு மேல ரொம்ப பெரிய ஒரு அதிருப்தியோட இருக்கு. இன்னைக்கு நம்ம லண்டன் போறது கூட அது கூட இருக்கலாம் அப்படின்ற எல்லா சிந்தனையும் அவருக்குள்ள ஓடிக்கிட்டு இருக்கு. அதனால என்ன பண்றாருன்னா, அப்படியெல்லாம் ஒண்ணும் கிடையாது, அவரெல்லாம் வேஸ்ட்டு, அவரெல்லாம் தேவையில்லை, அவரெல்லாம் ஒரு வேஸ்ட் லக்கேஜ் அப்படின்ற ஒரு பிம்பத்தை அண்ணாமலை அவர்களை பொறுத்த வரைக்கும் வாயிலேயே அந்த பிம்பத்தை கட்டமைக்கிறார். அவர் கோயம்புத்தூர்ல கூட நான் ஜெயிச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார் இல்லையா, நான் தான் எல்லாருக்குமே வந்து டஃப் கொடுப்பேன் அப்படின்னு சொன்னார் இல்லையா. டெல்லியில இருக்கக்கூடிய அத்தனை நபர்களுக்கும், பாஜகவினுடைய அத்தனை தலைவர்களுக்கும் கோயம்புத்தூர்ல நம்ம தான் அப்படின்னு சொல்லி வச்சிருந்தார் இல்லையா. அப்புறமா தேர்தல் முடிஞ்ச உடனே என்ன சொல்லிட்டாருன்னா, ஒரு லட்சம் ஓட்டுகளை காணோம் அப்படின்ட்டார். அப்போ இவருடைய முழுமையான திறமை எங்க இருக்குன்னா வாயில இருக்கு. ஆனால் அந்த வாயை வச்சே வந்துட்டு இவர் எப்படியோ ஒருத்தரை வந்து நிமித்தி வைக்கிறதும், ஒருத்தரை படுக்க வைக்கிறதும், ஒருத்தரை இல்லாம பண்றதும், காலி பண்றதும் எல்லா வேலையும் பார்த்துட்டு இருக்கிறார். அதனால இப்போ எடப்பாடியார் அவர்கள் இந்த கள்ளக்குறிச்சி விவகாரத்துல, கள்ளச்சாராய விவகாரத்துல மொத ஆளா போய் நின்று உதவி செஞ்சிருக்கார். இன்னும் மற்ற இடங்கள்ல நீட் தேர்வுக்கான எதிர்வினை ஆற்றணும் அப்படின்னு சொல்லி போராட்டம்லாம் நடத்தியிருக்கிறார். இப்போ இந்த சூழல்ல இவர் டம்மி எதிர்கட்சியா இருந்து திடீர்னு வளரும் எதிர்கட்சி தலைவரா மாறுறாரே அப்படின்றது அவருக்கு ரொம்ப பெரிய ஒரு அச்சுறுத்தலா இருக்கு. இப்போ இவர் வளர்ந்துட்டாருன்னா அப்ப நான் யாரு, நான் என்ன, அப்ப இந்த தமிழ்நாட்டுல நான் எப்படியா பார்க்கப்படுவேன் அப்படின்னு இவருக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கு. அதனால அவர் எப்படியாவது குறைக்கணும், அவர் எப்படியாவது கீழே தள்ளணும் அப்படின்ற வேலையை தான் அவர் பார்த்துட்டு இருக்காரு.
கூவத்தூர்ல வந்து நீங்க எம்எல்ஏக்களை வச்சு பேரம் பேசி தான் வந்து முதல்வர் பதவிக்கே வந்தீங்க அப்படிங்கிற அளவுக்கு வந்து பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. இது வந்து ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிற அளவுக்கு வந்து ஒரு பார்க்கப்படுது. அப்படிதான் நடந்துச்சா, இவர் என்ன இப்படி சொல்றாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம்.
ஒவ்வொரு கட்சிக்குள்ளேயும் ஏதோ ஒண்ணு இருக்குங்க தாங்க.
ஒன்று பண ரீதியாக இருக்கலாம், அல்லது வந்து இது தொழில் ரீதியாக இருக்கலாம், அல்லது வேற ஏதாவது ஒரு ஆதாயம் நோக்கி இந்த மாதிரி ஏதாவது ஒன்று இருக்கணும். இல்லாட்டி அந்த கட்சியை வந்துட்டு யாருடைய தலைமையில வந்து இருக்கோ அவங்களுடைய இதுல இருந்து அடுத்த நபர் வந்து போகும். இது வந்து சர்வ சாதாரணமாக நாம நினைக்கிறதான். ஆனா இவர் ஒரு பரிணாம வளர்ச்சி பெற்ற நாம மறுபடியும் வந்துட்டு பரிணாமத்தை குறைச்சி தவழ்ந்து போய் சசிகலா அம்மையாருடைய கால்லெல்லாம் விழுந்து அதுக்கப்புறம் பதவிக்கு வந்தார் அப்படின்றதெல்லாம் ஒரு கதை. அது வந்துட்டு நமக்கு தன்மானத்துக்கு கேடு. அந்த மாதிரி வந்துட்டு ஒரு முதல்வர் வரக்கூடியவருக்கு முதுகெலும்பு இருக்குமா அப்படின்றது சந்தேகம். அதை நம்ம பார்க்கவே பார்த்துட்டோம். முதுகெலும்பு இல்லாத ஒரு முதல்வராக இருந்து எப்படியோ அந்த வருஷத்தை மட்டும் நம்முடைய ஆட்சி காலத்தை காப்பாத்திக்கிட்டு போனா போதும் அப்படின்ற மாதிரி அவர் இருந்தது எல்லாமே நமக்கு தெரியும். அது ஒரு பக்கம். இப்போ இவருக்கு என்ன அதனால பிரச்சனை? அவர் அந்த மாதிரி தான் வந்தாரு. ஆனா இன்னைக்கு கட்சியே கைப்பற்றிட்டாரு. இவருடைய நிலைமை என்ன? இவர் ஒரு ஐபிஎஸ் ஆக இருந்து அதை வந்து ராஜினாமா பண்ணிட்டு இன்னைக்கு வந்து மாநில தலைவராக வந்திருக்கிறார். அதுக்கப்புறம் இவருடைய நிலைமை என்ன? இவர் என்ன பண்ணாரு தெரியல. இவருக்கு வந்து என்ன வழங்கப்பட இருக்கிறது தெரியல. இவரை வந்து லண்டனுக்கு அனுப்புறாரு அனுப்புறாங்களே, மறுபடியும் திரும்பி வந்தா அந்த பதவி இருக்குமா தெரியல. இந்த மாதிரி பல்வேறு கேள்விகள் வந்து நம்ம கிட்ட இருக்கு. இதுக்கெல்லாம் உடைச்சி அவரால் பதில் சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்டா வாய்ப்பில்லை. அதனால இவர் என்ன பண்றாருன்னா, இவர் என்ன மக்களால தேர்ந்தெடுக்கப்பட்டு வந்தாரா? இவருக்கு என்ன மக்கள் செல்வாக்கு இருக்கா? இவரை பத்தி சொன்னா யாருக்காவது தெரியுமா? இவருக்கு இவருக்கு வந்துட்டு என்ன பெரிய சமூக பணி இருக்கு அப்படின்றத வந்து தொடர்ச்சியா இவர் வந்து சொல்லிட்டு இருக்கார். அதனால இவரெல்லாம் ஒன்றும் அப்படி வந்து கூவத்தூர்ல நடந்ததெல்லாம் நமக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லி ஒரு அவருடைய ஒரு இருட்டான பக்கம் இருக்கு இல்லையா, அதை வந்து வெளிச்சத்துக்கு கொண்டு வருவதன் வழியாக தன்னை வந்து தலைவராக அவர் ப்ரமோட் பண்ணிக்கிறார். இதுதான் அங்க நடக்குது.
பார்ப்போம் மேம். என்னோட பல்வேறு கேள்விகளுக்கு உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி.